ஏய் கலக பத்திரம்
நீ கட்டி வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டி தொட்டி இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். அடா நீ தங்க கட்டி சிங்க குட்டி
தினத்தா தினத்தா
பேர சொல்லும் பட்டி ரொட்டி
பொட்டி வைத்த
தங்க கோடம்.
ஊருக்கு நீ மகுடம்.
கதவு பேசுகிறாங்க, கதவு பேசுகிறான்.
பெத்தவங்க செஞ்ச புண்ணியந்தான் பிள்ளைகளை வந்து சேருமையா.
பெத்தவங்க செய்த புண்ணியந்தான் பிள்ளைகளே வந்து சேருமையா.
பெத்தவங்க செஞ்ச புண்ணியம் பிள்ளைகளை வந்து சேருமையா. என்ன பெத்தவரி இந்த பெரியவரி புத்தவரி ரொம்ப உயர்ந்தவரி, உன்னை போல எங்காரும் இல்ல அலசி பாரு உலகத்தில. உன்னை போல எங்காரும் இல்ல அலசி பாரு உலகத்தில. அண்ணனா இவர் அண்ணனையா, அன்பு உள்ள மன்னனையா. அண்ணனா இவர் அண்ணனையா, அன்பு உள்ள மன்னரையா. ஊரெல்லாம் ஊரெல்லாம் உன் பேரையா. ஆனா நீ தங்க கட்டி சிங்க குட்டி பேர சொல்லும் பட்டி ரொட்டி நீ கொட்டி வச்ச.
வெற்றி எல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம் அது பெருமை பெறும்.
எல்லாம் நம்ம கூட வரும்.
வெற்றி எல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம் அது பெருமை பெறும். சத்தியத்தை காத்து வரும், அந்த சாமி தரும் பல நூறு வரும். மனசு எல்லாமே கோவில் ஐயா, அதிலே நீதானே சாமி ஐயா. மனசு எல்லாமே கோவில் ஐயா, அதிலே நீதானே சாமி ஐயா. நல்ல வந்தா இவ வல்ல வந்தா, நல்லதெல்லாம் இங்கு சொல்ல வந்தா. நல்ல வந்தா இவ வல்ல வந்தா, நல்லதெல்லாம் இங்கு சொல்ல வந்தா. நானெல்லாம் நானெல்லாம் நல்ல வந்தா. ஆனா நீ தங்க கட்டி சிங்க குட்டி,
சினச்சா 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 திந்தனச்சா
இனி ஓ பேர சொல்லும் பட்டி தொட்டி.
சினச்சா சினச்சா திந்தனச்சா.
நீ பொட்டி வச்ச தங்க கோடம் ஊருக்கு நீ மகுடம்.
கம்மியா பாட்டு முடிச்சு சொல்லக்கூடாதுடா. நானும் லூசு மாதிரி ஆடிக்கிறேன், நீ லூசு மாதிரி ஆடிக்கிற. பாடு முடிச்சு.
இருந்தாலும்
அக்காலம் சக்களத்தி அக்கா என்ன சொன்னானே மானத்தை வாழ்ந்த எங்க தெய்வமே, ஏழை ஜாதி என்று படை எடுத்து எங்க தெய்வமே, எங்க தெய்வமே ஐயா, இந்த கீழ்வதி மக்கள் அனைவரும் நீங்க இருந்த நாள் முதலாக உங்களையே நினைத்து அழுது கொண்டிருக்கிறார்கள் ஐயா. எங்க ரோஜா arani roja nadaga mandram சார்பாக ஒவ்வொரு நடிகர்களும் உனக்காகவே கண்ணீர் அஞ்சலி செலுத்துகிறோம் ஐயா. இந்த நல்ல உள்ளத்தை, இந்த தெய்வத்தை அந்த பாவி அம்மா விட்டு வைக்கலையே ஐயா. Captain ஐயா, மக்களுக்காக வாழ்ந்த என் தெய்வமே, இனி உங்களை நாங்க பார்க்க முடியாதா? எங்க தெய்வமே பார்க்க முடியாதா? ஐயா எங்களுக்கு செஞ்சுக்கு அந்தாண்ட ஐயா, மதுரையில் மதுரை மங்களத்துல பிறந்த எங்க தெய்வமே, எங்களுக்கு சொல்லி அம்மா கேப்டன் ஐயா எங்களுக்கு தெப்ப கோலம்.
இன்னைக்கு கீழ்வதி மக்கள் இந்த ஜனங்க குடிக்க தண்ணி எங்களுக்கு சேரா குழம்பு ஐயா. நீ பிறந்த கோட்டையில இந்த செல்லி மாடம் இந்த கீழ்வீதி மக்களுக்கு இன்னைக்கு வாடுது ஐயா. ஐயா எங்களுக்கு மதுரைக்கு அந்த ஆண்டு ஐயா மதுரையில் பிறந்த தெய்வமே எங்களுக்கு மாரியம்மா அம்மா எங்களுக்கு தெப்ப கோலம். நம்ம மனைவி எல்லாம் குடிக்க தண்ணி எங்களுக்கு மஞ்சா மடங்குது ஐயா, எங்களுக்கு மல்லிகைப்பூ வீசுது ஐயா. இந்த மஞ்சா நாங்க குடிக்க தண்ணி எங்களுக்கு மடலா குழம்புது ஐயா. ஐயா கேப்டன் ஐயா, இந்த கீழ்வதி மக்களுக்கு இந்த மங்க மேடா ஐயா எங்களுக்கு வாடுது ஐயா.
ஐயா, இந்த கேவலி மக்கள் அனைவரும் உனக்காக எவ்வளவு பணம் செலவு பண்ணி ஐயா உனக்கு நாடகத்தை வைத்து உனக்காக கண்முழிக்கிறார்களே, உனக்கு அஞ்சலி செலுத்துகிறார்களே ஐயா. ஐயா, நாங்க பணத்துக்கு நெல்லு வாங்கு ஐயா, நாங்க பாறையில ஐயா நாங்க காய வச்சு அந்த பாறை நயலாகுமா எங்களுக்கு இந்த தமிழ்நாட்டுல பாக்குறவங்க கேப்டன் ஆகுமா? ஐயா, நாங்க காசுக்கு நெல்லு வாங்கி நாங்க களத்துலயோ ஐயா நாங்க காய வச்சு அந்த களை நேலாகுமா எங்களுக்கு பாக்குறவங்க ஐயா எங்களுக்கு கேப்டன் ஆகுமா? ஐயா, எனக்கு தலை களவாசலிலே எனக்கு தங்க முருங்க மரம் எனக்கு தழிய உண்டு காய உண்டு. உன் மனைவி தங்க சுரடு எடுத்து எனக்கு அந்த மெட்ராஸ் சீமன் எனக்கு தயவதுக்கு காயறுத்து அந்த தழைக்கு சொந்தக்காரி எனக்கு தழைய உணர்ந்து எனக்கு தங்க மனவாடுதுன்னா.
எனக்கு பல கடை வாசலிலே எனக்கு பொண்ணு முருங்கை மரம், எனக்கு பூவும் உண்டு காயம் உண்டு. உன் மனைவி அந்த பூவுக்கு சொந்தக்காரி. ஐயா பொண்ணு சரடு எடுத்து எனக்கு பூ ஒதுக்கி காயறத்த.
ஐயா விஜயகாந்த் ஐயா, இன்னைக்கு நான் காஞ்சி கரும்பு வெட்டி இன்னைக்கு நீ பதுக்க வச்ச எனக்கு வீடு கட்டி அந்த பதுக்க வச்சு வீட்டு நீலோ நீ பெற்று எடுத்த ரெண்டு மக்களாட இன்னைக்கு பாதி நாள நீ வாழலையோ வாழலையோ. எனக்கு நீ பச்சை கரும்பு வெட்டி ஓ எங்களுக்கெல்லாம் வந்த சாமி இன்னைக்கு நீங்க பதுக்க வச்சு அந்த வீடு கட்டி ஐயோ அந்த பதுக்க வச்சு வீட்டிலையோ எங்களுக்கு வந்த தெய்வம் இன்னைக்கு பாதி நாள் வாழலையோ.
ஐயோ எனக்கு வெள்ளி மலை மேல எனக்கு வந்து ஏன் சாமியா அந்த மெட்ராஸ் நாட்டுல ஏன் எனக்கு வேங்க ரெண்டு மேயுதையா. ஐயோ எனக்கு வந்த விமான கூட்டிக்கிடு அந்த மெட்ராஸ் நாட்டுல எனக்கு நான் வேங்கைய தழிக்க போனேன். ஐயோ எனக்கு அந்த வேங்கையத்தான் விட்டுடுச்ச என் கேப்டன் ஐயாவே அந்த மெட்ராஸ் நாட்டுல எனக்கு வந்த விமானியை கொண்டுடுச்ச. எனக்கு அந்த வேங்கையத்தான் எடுப்பேனா சுவாமிகளை எனக்கு வந்த விமானியை தூக்கு வேணும். எனக்கு அந்த கள்ளி மேல மேல என்ன கொண்ட ஒரு கேப்டன் ஐயா அந்த மெட்ராஸ் நாட்டுல ஐயா எனக்கு கழுகு ரெண்டு மேயுதையா. ஐயா எனக்கு வந்த கருடன கூட்டிக்கிட நான் உனக்கு வந்த சீதியால் அந்த மெட்ராஸ் நாட்டுல எனக்கு நான் கழுக தழிக்க போனேன். எனக்கு அந்த கழுகத்தான் விட்டுடுச்ச சுவாமிகளை எனக்கு வந்த கருடனையும் கொண்டுடுச்ச.
எனக்கு அந்த கணக்கத்தான் எடுப்பேனா? எனக்கு வந்து விஜயகாந்த் ஐயா அந்த மெட்ராஸ் நாட்டில் எனக்கு வந்த கருடனை தந்துக்கு வேணாம் ஐயா. உனக்கு தங்கையாடி இடிக்க என்ன பாசமா வளர்த்தாப்பா. அந்த மெட்ராஸ் நாட்டில் ஐயா உனக்கு தடி விளக்கு நின்னறியா. எனக்கு அந்த தனி விளக்கோ கிரண் அந்த மெட்ராஸ் நாட்டில் நீ பெத்த தங்க கிளி நானு வந்தேன் ஐயா. எனக்கு சின்னரோ இடி இடிக்க என்ன பெத்த வரும் விஜயகாந்த் ஐயா அந்த மெட்ராஸ் நாட்டில் ஐயா உனக்கு சிறுவழக்கு நின்னறியா. ஐயா எனக்கு அந்த சிறுவழக்கோ கிரண் என்னையும் பெத்தப்பா நீ பெத்த செல்ல கிளி நானு வந்தேன் ஐயா. எனக்கு போலூரா வண்டி வருவா என்ன கொண்ட வரும் குருசாமியா அந்த மெட்ராஸ் நாட்டுல ஐயா எனக்கு பூ வண்டி முன்ன வருவா. ஐயா எனக்கு நான் புருஷனா தோத்த பாரியா அந்த மெட்ராஸ் சீமில ஐயா எனக்கு நான் பூ வச்சு என்ன பாலம். ஐயா எனக்கு அரணியா வண்டி வருவா எனக்கு கொண்ட ஒரு குருசாமியா அந்த மெட்ராஸ் நாட்டுல ஐயா எனக்கு அரும்பு வண்டி முன்ன நிக்கா. ஐயா எனக்கு நாரசானா தோத்த பாவியா எனக்கு வந்து விஜயகாந்த் ஐயா நிக்க அரும்பு வச்சு என்ன பாலம். ஐயா எனக்கு சச்சில கூடாருவா எனக்கு வந்து யா சாமி உனக்கு வந்த பொண்ணாளுக்கு ஐயா எனக்கு செல்லி கடை வரம்மா. ஐயா எனக்கு வந்த சீமான துண்ணறிஞ்சுன்னு அந்த மெட்ராஸ் நாட்டுல ஐயா எனக்கு செல்லெரும்பு கூடருவா. ஐயா எனக்கு வந்த சீமான தோத்துட்டானே சாமிகள் அடிக்கிற செல்லியால ஒரு திருட.